Hi friends, welcome back Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான். ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, உங்கள் நெட் பேக்கை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்கள் மைண்டை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட உடம்பையும் சேர்த்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த நாள் நான் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நமக்கு மேலே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் செய்ய தெரியும், அதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை எடுத்து பண்ணுறதுக்கு பயம். அதுக்கு மேலே தெரிஞ்ச பொருளை ஒருத்தவங்க நல்லாவே பண்ண மாட்டாங்க, ஆனால் அவங்க நல்லாவே சன்சைன் பண்ணிட்டு போவாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆவீங்க, பேட் கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. அப்படியே இல்லைனாலும் மனசால நமக்கு இது இவ்வளோ தெரியுமே, ஆனால் அவங்க பாரு இவ்வளோ நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, சரி நம்மளால ஒன்றுமே பண்ண முடியலையே அந்த மாதிரி நினைக்கிறீங்க இல்லையா? உங்கள் மைண்டையுமே கஷ்டப்படுத்துறீங்க, உங்கள் உடலையுமே கஷ்டப்படுத்துறீங்க. ஸோ அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்தை விட்டுட்டு என்ன பண்ணலாம், அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக சொல்கிறேன், டைமை வேஸ்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்களா இருக்கட்டும், இந்த வீடியோ முடிக்கிறப்ப கண்டிப்பாக ஏதோ ஒன்று நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் கொண்டு போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். காஸ்மெட்டிக்ஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட், அதுக்கப்புறம் சோசியல் மீடியா, ரெண்டு கம்யூனிட்டிக்குள்ளேயும் வரோன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அதிகப்படியாக இருக்குது. சோசியல் மீடியாவில் வந்து சாதிக்கணும் அப்படின்னா அழகாக இருக்கணும். அப்படி இல்லை நம்மளுக்கு காஸ்மெட்டிக்ஸ் திங்ஸ் விற்கணும் அப்படின்னா அழகாக இருக்கணும். யாருங்க அப்படிலாம் எழுதி வச்சா? நிறைய யூடியூப்ல போய் பாருங்க, நல்லா வியூஸ் போகக்கூடிய சேனலை விட திறமையான கண்டென்ட் போடுற வீடியோஸ் பாருங்க. அவங்களோட அழகெல்லாம் அங்கே ஒன்றுமே இருக்காது. அவங்களோட திறமையை தான் நம்மளோட பொதுமக்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ அதனால சோசியல் மீடியா முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு அழகு வேணும், அப்படி இருந்தால் தான் ஏற்றுப்பாங்க, இப்படி இருந்தால் தான் ஏற்றுப்பாங்கன்னு தயவு செஞ்சு நம்பாதீங்க. கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் ஒரு பொருளை பற்றி சொல்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்த தெரியும், அதை பற்றி தெளிவாக சொல்கிறீங்க அப்படின்னா எய்த்தாப்பில் உட்காந்து பார்க்குறவங்க கண்ணை சிமிட்டாமல் நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத மட்டும் கவனிப்பாங்க. அதே மாதிரி தான் காஸ்மெட்டிக்ஸ் பொருள் அழகாக ஃபேராக இருந்தால் தான் கான்ஃபிடெண்ட்டாக வந்து நிற்க முடியும், மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும்னு சொல்லி ஒரு சின்ன மித்து வந்து இருக்குதான். பட் இப்போ வந்த இருக்கக்கூடிய சில யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜாக இருக்கட்டும், இப்போல்லாம் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பிளாக்காக இருந்தால் பிளாக், ப்ரௌனிஷ் கலர்னு சொல்லிடுறாங்க, இல்லை சுகர் கலர்னு சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி பிளாக் சாக்லேட் அந்த மாதிரி ஒரு நேம் வச்சுட்டு அழகாக அவங்களோட கேரி பண்ணிட்டு ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் காஸ்மெட்டிக்ஸ் பொருள் விற்க போறீங்க, அதுக்கு அழகு முக்கியம்க்கா, அதனால எங்களால் இந்த பொருள்லாம் விற்க முடியல அப்படின்னு என்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்றீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், நெக்ஸ்ட் வீடியோ பாருங்க.
ஒபிசிட்டியாக இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒபிசிட்டியாக இருக்கிறவங்க கான்ஃபிடென்ட் இல்லாமல் உடஞ்சி போகிறாங்க, எவ்வளோ விஷயங்களை அவங்க ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது, எல்லாமே உங்ககிட்ட நாளைக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயம்தான். ரெண்டுக்குமே அழகு முக்கியம் கிடையாது. உங்களுடைய திறமை, உங்களுடைய பொருள். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் தயவு செய்து நல்ல நேர்மையாக ஒன்று, ரெண்டாவது நல்ல குவாலிட்டியாக கொடுங்க. குவாலிட்டியாக கொடுக்குறப்ப கண்டிப்பாக மறுபடி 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 உங்ககிட்ட வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ரெண்டு விஷயத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அதே மாதிரி நல்ல கஸ்டமராக இருக்காங்க, கஷ்டப்படுற கஸ்டமராக இருக்காங்க அப்படின்னா 10 20 அவங்க கிட்ட சம்பாதிக்கணும்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்க கிட்ட சம்பாதிக்கிறது இது வந்து கடவுள் நமக்கு கொடுப்பாரு. அவங்க கிட்ட நம்ம விடுற அந்த காசை வந்து கடவுள் நமக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட காசை வந்து லாபத்தை மட்டும் யோசிச்சு இதுக்கு இவ்வளோதான் அப்படின்னு யோசிச்சு வாங்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்ய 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 நம்மளே ஒரு பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி மோல்டு பண்ணிக்கிறோம். ஸோ எதிர்த்தாப்புல இருக்கவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க பேக்கெட்டில் எவ்வளோ காசு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வியாபாரத்தை மூவ் பண்ணணும். நான் இவ்வளோ ரூபாய்க்கு தான் தருவேன், என்கிட்ட இவ்வளோ ரூபாய்க்கு தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சில பேர் வாங்க முடியாத சூழ்நிலையில வேண்டான்னு சொல்லிடுவாங்க. என்ன இவ்வளோ ராங்கிரப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொருளை கண்டுக்காம போயிடுவாங்க. ஸோ வியாபாரம் பண்ணுறப்போ ஒரு பொருள் வாங்குறவங்களா இருந்தாலும் 100 பொருள் வாங்குறவங்களா இருந்தாலும் சிரித்த முகத்தோட எத்தனை டவுட் கேட்டாலும் சொல்லுங்க. ஏன்னா நிறைய soap making class கற்றுக்கிட்டவங்க எல்லாருமே என்கிட்ட கேட்கறது, அக்கா நாங்கள் கற்றுக்கிட்டு 2 மாதம் ஆச்சு, இப்போ டவுட்டு கேட்டாலும் உடனே சொல்கிறீங்க, உடனே ரிப்ளை பண்ணுறீங்க. நீங்கள் இப்படி ரிப்ளை பண்ணுறதுனால தான் நான் யாராவது என்கிட்ட ஏதாவது புதுவிதமான சோப்பு கேட்டாலோ உடனே என்கிட்ட கேட்டுருவாங்க. நான் உடனே அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அவங்க அந்த பிஸ்னஸை சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஆரம்பித்து வச்சதுனால அவங்க தொடங்கி இருக்காங்கிறப்போ என்னால் நான் ஃபோன் அட்டன் பண்ணல, நான் அவங்களுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் தரலை அப்படிங்கிறனால அந்த சிஸ்டரோ மேமோ மூட் அப்செட் ஆயிடக்கூடாது. நல்ல பிஸ்னஸ் பண்ணணும், அவங்களும் இம்ப்ரூவ் பண்ணணும், நம்மளுடைய பிஸ்னஸையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு ஃபீஸுன்னு சொல்லி 1000 ருபீஸ் வாங்குறோம். அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம கைப்பிடிச்சு நடக்கிற வரைக்கும் அவங்கள கூட்டிகிட்டு போகணும். அவங்க நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களே அவங்களோட சோப்போட எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன எசன்ஸ், என்ன ஃப்ராக்ரன்ஸ் ஆயில், எவ்வளோ மெஷர்மெண்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்கிறப்போ நீங்கள் அவங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லை. லைட்டாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் அமுச்சு விட்டா கூட டக்குன்னு கற்பூரம் மாதிரி பிடிச்சிப்பாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய கொஷின்ஸ் கேட்க தான் செய்வாங்க. நம்ம சொல்லித்தரவங்க முகம் காட்டாமல் சொல்லித்தரணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, நான் இங்கே கற்றுக்கிட்டேன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இங்கே கற்றுக்கிட்டேன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், சோப்பு சொல்லித்தர எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லி தருவாங்க. ஸோ அங்கே நீங்கள் சரியாக கற்றுக்கலனாவோ இல்லை உங்களோட ரெஸ்பான்ஸ் சரியில்லைங்கிறனால அவங்களோட ரெஸ்பான்ஸ் சரியில்லைன்னா இன்னொரு குரு கிட்டையோ இல்லை இன்னொருத்தவங்கள்ட்ட கற்றுக்கிறப்பையோ தயவு செஞ்சு அவங்கள தப்பாக சொல்லிட்டு சேராதீங்க. இது எய்தாப்புல இருக்கக்கூடிய டீச்சருக்கு நல்லாவே தெரியும். புரியுதுங்களா? இது வந்து இப்போ நீங்களே வந்து ஒரு டீச்சராக இருந்தால் கூட, நீங்களே ஒரு soap making class எடுக்கிறவங்களா இருந்தாலும் தப்பாகவே நீங்கள் நினைக்காதீங்க. எய்தாப்புல இருக்கிறவங்கள தப்பாக நினைங்க. ஸோ உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள தப்பாக நினைங்க. உங்களோட போட்டியாக ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அவங்கள அந்த இடத்துல மட்டமாக நினச்சி தயவு செஞ்சு சிரிக்காதீங்க. ஏன்னா இதே ஸ்டூடெண்ட் இன்னொரு இடத்துல கூட வேறு விஷயங்களா உங்களை பற்றி சொல்லலாம். ஸோ ஸ்டூடெண்ட்டை நான் தப்பாக சொல்ல வரல, அவங்களோட அப்ரோச் பண்ணுற விதம், உங்களை நான் அப்டேட் பண்ணிக்கிறேன், நான் உங்ககிட்ட கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், நான் அந்த மாதிரி ஒரு மேம்கிட்ட கற்றுக்கிட்டேன், அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, உங்களோட ஸ்டைல் ஆஃப் சோப்புமே எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் எப்படி செய்கிறீங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தான் ஒரு இடத்துலேருந்து கற்றுக்கிட்டீங்கன்னா இன்னொரு இடத்துல போய் சேர்றப்போ அப்படி தான் சேரணும். நான் அப்படி தாங்க சேருவேன். என்னை நான் அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக நான் போய் தாராளமாக போய் சேர்ந்துக்குவேன். எத்தனை பேர் புதுசாக செய்கிறாங்க அப்படின்னா யோசிக்கவே மாட்டேன். நம்ம எத்தனை பேத்துக்கு சொல்லித்தரோமே, நம்ம போய் சேர்றதான்னு யோசிக்கவே மாட்டேன். என்னோட ஓன் நேம்லையே நான் இது மாதிரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், பட் என்னை நான் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக கிளாஸ் எடுத்துப்பேன். இதில் நான் யாரையும் மறைச்சோ கிரைச்சோ அந்த மாதிரிலாம் நான் பண்ணவே மாட்டேன். நீங்களுமே அப்படித்தான் இருக்கணும், என்னோட ஸ்டூடெண்ட்டும் அப்படிதான் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ நீங்கள் அப்டேட் பண்ணிக்க போகிறீங்க, புதுசாக சேர போகிறீங்க அப்படின்னா சந்தோஷமாக நீங்கள் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்குக்கா, உங்கள் ஸ்டைலில் இருக்கிறத எனக்கு சொல்லிக் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சேர்ந்து பழகுங்க. அதே மாதிரி கற்றுக்கிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு நினைக்காம கற்றுக்கிட்ட உடனே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் முதலீடு போட்டால் போதும். பேஸ் மட்டும் தான் நம்ம காசு கொடுத்து காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். கோல்டு ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் என்னது, நிறைய முதல் போட்டு செஞ்சு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அந்த சோப் ஒன்ஸ் ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ரெண்டுமே செய்ய பழகுங்க, கோல்டு ப்ராசஸுமே மெல்ட் அண்ட் போருமே. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஹெர்பல் கிளாஸுக்கும் இருக்கிறதுனால ஹெர்பல் கிளாஸ்க்கு வரவங்க ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நான் கட்டுறது, ஸோ நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. நான் கட்டுறது அப்படிங்கிறப்போ என்ன பண்ணணும், நம்ம கட்டுறதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு டாப்பிக்கை மட்டும் நான் கட்டுறதுன்னு வச்சுட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணுறதுக்கு மக்களை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நிறைய ஃபாலோவர்ஸ், நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்க. பட் நீங்கள் அந்த மாதிரியான வலையில் போய் சிக்காமல் என்ன பொருள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நம்ம நல்லா மிளகாத்தூள் அரைக்கிறோமே, நல்லா மல்லித்தூள் செய்கிறோமே, நல்லா சாம்பார் பொடி, ரசப்பொடி, மட்டன் பொடி இதெல்லாம் நல்லா பண்ணுறோமே, அப்போ நம்ம அதை செஞ்சு சேல் பண்ணலாம். ஸோ நம்ம ஏரியாவில் இருக்கவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஒரு FSI வாங்கிக்கிட்டா போதுங்க. தாராளமாக மசாலா பொருட்கள் எல்லாமே உங்களுடைய வீட்டில் செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைங்களுக்கு கம்மியான விலையில கொடுக்குறப்போ பொருள் நல்லா இருக்கப்போ டைரெக்டாக வாங்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை பண்ணாமல் தூரத்தில் இருந்து பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு ஒருத்தவங்க பண்ணி பார்க்குறப்போ அதை பார்க்குற மனவேதனை இருக்கு இல்லையா, அது பெரிய வேதனை. அதை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். நம்மளுக்கு எல்லா விஷயமும் தெரியுமே, சூப்பராக பண்ணுவோமே, பட் நம்ம பண்ணாமல் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறதுக்குள்ளே இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டாங்களே அப்படின்னு நினச்சி உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிக்கிறதுனால மணி போச்சு, உடல் போச்சு, மைண்டு போச்சு, எல்லாம் போச்சு. இனிமேலாவது ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உடனே செய்யுங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. எப்போதும் நான் சொல்லுவேன், ஏதாவது இருந்தால் மெதுவாக பண்ணணும், மெயின்டைன் பண்ண முடிகிற அளவுக்கு இருந்தால் பண்ணணும் அப்படின்னு. இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்காங்க. அதே வேகத்துக்கு நீங்களும் ஓடணும். இன்னொரு 35 வயசு 40 வயசு வரைக்கும் நம்மளால, ஒரு 45 வயசுனே வைங்களேன், அவ்வளோ தூரம் தான் நம்மளால வேலைக்குன்னு ஒரு இடத்துக்கு போக முடியும். நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நிறைய கற்றுக்க முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு 45 வரைக்கும் லேர்னிங்காக இருக்கணும், சம்பாதிக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ப்ராக்டிஸ் மீன்ஸ் ஒரு இடத்துல உட்காந்தோமா, வியாபாரம் ஆச்சா, தூங்குற நேரத்தில் கூட வியாபாரம் நடக்கணும். அதுதான் உண்மையான வியாபாரம். அதாவது நம்மக்கிட்ட இப்போ நான் இப்போ படுத்திருக்கேன், என்னோட பொருள் எல்லாம் வேணும், பேமெண்ட் பண்ணிடுவாங்க. நான் எந்திரிச்சு பார்த்தேன்னா செல்லில் காசு வந்திருக்கும். யாருன்னு பார்த்தா ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. பட் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததில்லை. ஆனால் உங்ககிட்ட ஒரு மாடலுக்கு சொல்கிறேன், புரியுதுங்களா? அதனால உங்ககிட்ட நான் சொல்ல வரேன், நம்மளோட பிஸ்னஸ்ங்கிறது அப்படி தான் இருக்கணும். நம்ம தூங்கிட்டு இருக்க நேரத்துலையும் நம்ம லீவு போட்டிருந்தா கூட அந்த பொருளோட வாண்டடானது மக்கள் இடத்துல இருக்கணும். அந்த மாதிரி பொருளை சூஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேர் இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்து போனீங்கன்னா சோப் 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 ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்போ எங்கே கற்றுக்கிறது, எப்படி கற்றுக்கிறது, கற்றுக்கிட்டு அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறப்போ உடனே மொபைலை எடுங்க, மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. கிளாஸ் கற்றுக்கிறவங்க தாராளமாக கற்றுக்கோங்க. ரீசெல் வாங்கி பண்ணுறீங்க, எங்கள் ஸ்டிக்கரில் பண்ணிக்கிறோங்க்கா, எங்களால் கிளாஸ் கற்றுக்கிட்டு எங்களால் எல்லாமே உங்களை மாதிரியே செய்ய முடியுமான்னு எங்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறப்போ நான் உங்ககிட்ட கற்றுக்கிறேன், இல்லை உங்ககிட்ட வாங்கி சேல் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா கூட மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களை கிளாஸ்க்கு சொல்லித்தரேன், நான் கிளாஸ் சொல்லித்தரேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே அனுப்பிச்சி வைக்கிறேன், வாங்கி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கரோட டிசைனாக இருக்கட்டும், ஸ்டிக்கர் அடித்து தரணுன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். தாராளமாக நீங்கள் அதுவுமே காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னுமே ஒரு சூப்பரான விஷயம் அப்டேட்டில் இருந்துகிட்டே இருக்குது. அதுவுமே அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து புரிஞ்சுதுங்களா? ஸோ ஒரு விஷயம் பண்ணணும்னு வெயிட் பண்ணாதீங்க, உடனே பண்ண பாருங்க. ஸோ சிம்ம ராசி, அந்த ராசி, இந்த ராசின்னு சொல்லி நிறைய ராசிகள் போயிட்டுருக்கு. எனக்கும் சிம்ம ராசி. இந்த வருஷம் வந்து ஜென்ம சனின்னு சொல்லியிருக்காங்க சிம்ம ராசிக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக தொடர்ந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்க கண்ணு முன்னாடி தான் நிற்க போகிறேன். சில விஷயங்கள் வந்து சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் பிடிக்கிறாரு, ஜென்ம சனி, அது இது மாறுது, குரு பெயர்ச்சி மாறுது அப்படின்னா நம்ம மற்ற நாட்களில் எப்படி நடந்துக்கிறோம், ஒரு புண்ணியம் செய்யறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காம இருக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வச்சுதான் என்ன நடக்குமா, நான் அந்த ஜென்ம சனி இந்த மாதிரி ஏழரை நாட்டு சனி அந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கான விஷயங்கள் நடக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு மனசுக்கு தெரிஞ்சு நம்ம எதுவும் பண்ணதில்லை. அதே மாதிரி உதவி நிறையவே பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நல்ல விஷயங்கள் மட்டும்தான், மற்றவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும், கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறனால ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுறவங்க தான். ஸோ நமக்கு கடவுள் என்ன படைச்சி வச்சிருக்காரு அப்படிங்கிறதும் நமக்கு போக போக தெரியும். ஸோ நானுமே சிம்மராசி பூர நட்சத்திரம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன், சாமி வழிபாடு. அப்புறம் ஷெல்விங்கிறவர் ஒருத்தர் இருப்பார், அவர் சொல்கிறது எனக்கு ரொம்ப பலிக்கும். அவர் சொல்கிறது மட்டும்தான் நான் கேட்பேன். ஏன்னா எல்லாருமே நெகட்டிவாக சொல்கிறப்போ பாசிட்டிவாக சொல்லிட்டு நெகட்டிவ் இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், இதெல்லாம் பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க. ஏன்னா நான் முன்னாடி இதை இந்த ஜென்ம சனியாக இருக்கட்டும், இந்த ஏழரை நாட்டு சனி, அது எல்லாமே நம்ம அம்மா அப்பாங்களை கடந்து தான் வந்திருக்காங்க. வாழாமல் போயிட்டாங்களா, சாதிக்காமல் போயிட்டாங்களா, நமக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் போயிட்டாங்களா? கிடையாது இல்லை. அப்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் என்ன பண்ணுறோம்னா, ஃபோனை கையில் வச்சிருக்கிறதுனால ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சா ஐயோ எனக்கு இதை சொல்லியிருக்காங்க, ஐயோ அதை சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு செய்ய வேண்டிய விஷயத்த செய்யாமல் தவறிடுறோம். ஸோ உங்களுக்கு அதை தான் சொல்கிறேன், அதாவது அப்பப்போ நடக்கிறது நடக்கும். நல்ல நார்மல் டேஸில் நம்ம ஒழுங்காக இருந்து நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனையோட முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு மற்றவங்கள நம்ம தப்பாக நினைக்காத அளவுக்கு யோசிக்காத அளவுக்கு நம்ம வச்சுருந்தாலே ஓகே தான், சரிங்களா? அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாலே நமக்கு வந்து சேர வேண்டியது சேராது. ஸோ அதை தான் நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. சாமி கும்பிட்டுக்கோங்க, நான் அது மட்டும் சொல்லுவேன். சாமி கும்பிட்டுக்கோங்க, என்ன பரிகாரம் என்ன கோயிலுக்கு போக சொல்லியிருக்காங்களோ அதை போய்க்கோங்க. மற்றபடி இப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது அப்படித்தான் வந்துட்டே இருக்கும். இந்த 2 வருஷம் கழிச்சு வந்துச்சா மறுபடியும் 3 வருஷம் கழிச்சு வேற ஏதாவது வரும். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம அம்மா அப்பா நமக்கு நல்லது கெட்டது சகலமும் செஞ்சுருக்காங்க. அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. அப்போ இதெல்லாம் தான் இல்லாமலா இருந்திருக்கும் சொல்லுங்க? இப்போவும் தான் இதெல்லாம் இருக்குது. இப்போ ஏன் இவ்வளோ நமக்கு பிரபலமாக பேசுகிறோம் அப்படின்னா, மொபைல் கையில் இருக்கிறதுனால நம்மளுக்கு டைம் பாஸ் ஆகிறதுனால இதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதது நடக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், தெய்வங்களை கும்பிடுவோம். மனசால யாருக்கும் துரோகம் நினைக்காம இருந்தாலே நமக்கு கிடைக்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ நான் எப்படியெல்லாம் போகுது, ஏன்னா செவனேன்னு இருந்தால் கூட எனக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, செவனேன்னு இருந்தால் கூட காலில் அடிபடும், வண்டியில் வித்தை காட்டுறது, நான் வண்டியில் வித்தை காட்டுறது போகிறது கிடையாது, வண்டியை இப்பெல்லாம் அவ்வளோக்கு ஓட்டுறது இல்லை. வண்டியில் மட்டும் வித்தை காட்டக்கூடாதுன்னு சிம்ம ராசிக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்குறதுல எத்தனை பேர் சிம்ம ராசிங்கிறதையும் கீழே போடுங்க. அப்படி இருக்கிறப்போ அதுக்கேற்ற மாதிரிலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டா போதும். டெய்லியும் காலில் மட்டும் நல்லெண்ணெய் தடவிட்டு குளிக்க சொல்லியிருக்காங்க, அதை கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா கால் வந்து நல்லா நடந்துகிட்டே இருப்போமா, திடீர்னு பரட்டி விட்டுரும். அப்போ நான் சிம்மராசிக்காரங்களே எல்லாரும் கொஞ்சம் பல்காக வேற இருப்போமா, கீழே விழுந்துட்டா உடனே நம்மளால எந்திரிக்க முடியாது, அடி வேற பயங்கரமாக பட்டுரும். அதனால அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ நம்ம எப்படி இதையும் கிராஸ் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து எப்படி அப்டேட்டு, என்னென்ன சோதனைகளை எப்படி தாண்டிட்டு வரோங்கிறத எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் புரிஞ்சுதுங்களா? ராசி நேரம்னு உட்காந்துருக்காதீங்க, நேரம் காலம்னு உட்காந்துருக்காதீங்க. உடனே ஏதாவது ஒரு முடிவெடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண பாருங்க. பிஸ்னஸ்னு ஒன்று பண்ணிட்டு உங்களுக்குன்னு ஒரு கையில் காசு வாங்குவீங்க இல்லையா, அந்த காசை வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச பொருளை மட்டும் வாங்கி ஒன்ஸ் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க.
அதுக்கப்புறம் அதுக்கு ஈக்குவல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஓடி உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ நாளையிலேருந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.